ஹலோ மக்களே, ஸோ என்னோட ஸ்கின் வந்து வெளியில நிறைய டிராவல் பண்றதுனால பொல்யூட்டடா ரொம்ப டேமேஜா இருக்கு. அண்ட் லைட்டிங், கேமரா இதுக்கு முன்னால நிக்கிறப்போ ரொம்பவே டல்லா தெரியுது. இதுக்காக எனக்கு ஒரு ரிஜெனரேட்டிங் செஷனா அமையணுன்றதுக்காக நான் ஒரு hydrafacial பண்ண வந்திருக்கேன். இந்த இடத்தை ஏன் சூஸ் பண்ணேன்னு உள்ள போய் சொல்றேன். hydrafacial benefits எல்லாம் நம்ம உள்ள போய் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க. ஸோ நான் இந்த PureSid கிளினிக்கை எதனால சூஸ் பண்ணேன்னா, பொதுவாக hydrafacialன்றது நிறைய கெமிக்கலி லோடடாக இருக்கும். ஆனால் இங்கே ரொம்ப மைல்டான கெமிக்கல் பேஸ்டோட நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணி பண்ண போகிறாங்க. அதனால தான் நான் இந்த கிளினிக்கை சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த hydrafacial எப்படி பண்ணுறாங்க, hydrafacialோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்னன்றதை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க.
ஹாய், எனக்கு ஏஞ்சல் வந்திருக்காங்க. ஏஞ்சல் வந்து hydrafacial ட்ரீட்மெண்ட்காக வந்திருக்காங்க. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு இவங்களோட ஸ்கின் டைப்லாம் நம்ம பார்த்தோம். ஸ்கின் டைப் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் அன்ஈவன் ஸ்கின் டோன் இருக்குது. ஸ்கின் டோன் வந்து இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பிக்மெண்டேஷன்ஸ், சீக்ஸ் ஏரியாவில் வந்து கொஞ்சம் பிக்மெண்டேஷன்ஸ் கம்மியாக இருக்குது. ஸோ இங்கெல்லாம் ஹைப்பர் பிக்மெண்டேஷன்ஸ் இருக்குது. ஸோ அன்ஈவன் டோன்ஸ் வந்து இவங்களுக்கு இருக்குது. ப்ளஸ் வந்து ஸ்கின் டைப் பார்த்தோன்னா வந்து கம்பைன்டு. ஸோ போத் ரொம்ப ட்ரைனும் சொல்ல முடியாது, ஆயிலி ஸ்கின் உள்ளவங்களுக்கு வந்து கம்பைன்டு ஸ்கின் டைப்ஸ் தான் இருக்குது. ஸோ நம்ம பேசிக்காக பண்ணக்கூடிய hydrafacialல வந்து பிக்மெண்டேஷன் அந்த ஸ்மாலர் ரிங்கிள்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த ரிங்கிள்ஸ்லாம் ரிமூவ் பண்ணுற மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் தான் இப்போ நம்ம உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக hydrafacialல வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்கின் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்றதை நம்ம அனலைஸ் பண்ணிக்கணும். ஸ்கின்ல வந்து வேறு எந்த காம்ப்ளிகேஷன்ஸோ வேறு எந்த அடிஷ்னல் கண்டிஷன்ஸும் இருக்கக்கூடாது. பர்டிகுலராக வந்து ஆக்னிஸ், ரொம்ப ஆக்டிவ் ஆக்னிஸ் இருக்கும்போது hydrafacial வந்து பண்ணக்கூடாது. ஸ்கின்ல வேறு ஏதாவது வந்து இஷ்யூஸ் இருக்குது, வேறு லீஷன்ஸ் இருக்குது, ஏதாவது ஓப்பன் லீஷன்ஸ் மாதிரி இருக்குது, ஓப்பன் போர்ஸ் ஏதாவது இருக்குன்னா அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம hydrafacial வந்து பண்ணக்கூடாது. இவங்களோட ஸ்கின் வந்து கிளியர் ஸ்கின்னாக தான் இருக்குது. கிளியர் ஸ்கின்னா மைல்டு ஸ்கார்ஸ் இருக்குது, ஸ்கார் மார்க்ஸ் தான் இருக்குது. மற்றபடி ஆக்டிவ் ஆக்னிஸோ வந்து ஆக்டிவ் இன்ஃப்ளமேட்டரி லீஷன்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ அதனால் இவங்க ஸ்கின்னுக்கு வந்து நம்ம இப்போ hydrafacial வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பிஃபோர் நம்ம ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்கின்னை வந்து கொஞ்சம் நல்லா வைப் அவுட் பண்ணிடணும். ஏன்னா பிஃபோர் அவங்க வந்து ஏதாவது சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிக்கலாம், மாய்ஸ்சரைசர் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் நம்ம வைப் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கிளென்சர் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம ப்ரொசீஜர் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
ஸோ இதை பண்ணுறதே நம்ம வந்து கொஞ்சம் பேட் ட்ரை பண்ணுற மாதிரி தான் நம்ம பண்ணணும். இந்த கிளென்சரும் வந்து நம்ம ஒன் ப்ராடக்ட் தான் நம்மளோட இதில் ஹெர்பல் பேஸ்டு கிளென்சர் இது. இது ஃபேஸ் அல்ட்ராசவுண்டு. ஃபேஸ் அல்ட்ராசவுண்ட் எதுக்குன்னா அந்த ஸ்கின் டோனை ஈவன் பண்ணுறதுக்காக, ப்ளஸ் இந்த பிக்மெண்டேஷன்ஸ்க்காக நம்ம பண்ணலாம். ஐ அல்ட்ராசவுண்டு அரவுண்ட் the ஐயில் வந்து இந்த அல்ட்ராசவுண்ட் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இது எதுக்கு மெயினாக எதுக்குன்னா வந்து டார்க் சர்க்கிள்ஸ், அதான் அந்த பிக்மெண்டேஷன் சேம் அல்ட்ராசவுண்ட் வந்து பிக்மெண்டேஷனுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இது அந்த டார்க் சர்க்கிள்ஸ் இருக்கிறதுக்குலாம் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அரவுண்ட் the ஐயில் வந்து ஒரு டார்க் சர்க்கிள் ஒரு பிக்மெண்டேஷன்ஸ் வந்து இருக்கும்ல, ஸோ அதுக்காக. சின்ன வைப்ரேஷன் ஃபீல் ஆகுதா? ஐஸ் ஹெட் இது. இது என்னென்னா ஜஸ்ட் ஒரு ஸ்கின் இப்போ நம்ம வந்து டீப்பாக அப்ரேஷன் பண்ணியிருக்கோம்ல, அதை பண்ணுறதை வந்து அப்படியே செட் பண்ணுறதுக்கு ஒரு கோல்டு அப்ளிகேஷன் பண்ணுறது. ஒரு சில்னஸ் வைக்கும்போது ஸ்கின் அப்படியே செட் ஆக ஆரம்பிக்கும். சில்லுன்னு இருக்கா? ஸோ இந்த டூல் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? விஏசி டூல்னு சொல்லுவோம். ஸோ இந்த டூல் வந்து மெயினாக உங்களோட அந்த பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் இருக்கும்ல, நோஸ் பிஹைண்டில் அண்ட் வந்து லோவர் லிப்பில் வந்து அந்த ஹெட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணுறதுக்கு.
பயோ டூல்னு சொல்லுவாங்க இதை. இந்த பயோ டூல் வந்து எதுக்குன்னா, இந்த லேகிங் ஆஃப் சீக்ஸ்லாம் வந்து ரொம்ப லேகிங்காக இருக்கும் சில பேருக்கு. ஆன்டி ஏஜிங்கை வந்து நம்ம திரும்ப வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக நார்மலாக 29+ 30+ இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து அந்த சீக்ஸ் ரொம்ப லோவாக இருக்கிறது, டபுள் சீக்ஸ் இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி அதை டைட்டன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது. ஸோ இது final step. Eye mask and sheet mask நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பிடிடி லைட் வேவ்ஸ் வந்து கொடுப்போம். ஆக்சுவலாக அந்த லைட் வேவ்ஸ் எதுக்குன்னா, அவங்க ஸ்கின் நம்ம இவ்வளோ நேரம் நம்ம பண்ண அந்த ஒவ்வொரு டெக்னிக்ஸையும் வந்து அப்படியே ப்ரொடெக்ட் பண்ணி சேவ் பண்ணுறதுக்காக. ஸோ இதில் மொத்தம் 3 லைட்ஸ் இருக்கும். ரெட்டு, க்ரீன் அண்ட் ப்ளூ இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஸ்கின் டைப்ஸ்க்கும் வந்து நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு லைட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இவங்களுக்கு கம்பைன்டு ஸ்கின்ன்றதால நம்ம 3 லைட்டுமே வந்து கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். 3 வேவ்ஸுமே வந்து கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணுறோம். ப்ரொசீஜர் முடிஞ்சிச்சு. ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் அந்த ஷீட் மாஸ்க் வந்து ஃபேஸில் இருக்கணும். ஸோ அதை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோயிங் வந்து நல்லா தெரிய ஆரம்பிக்கும். ரிமூவ் பண்ணிடலாம்.
ஸோ மேம், இதை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுதே சொல்லிட்டு இருந்தீங்க, இதெல்லாம் வந்துட்டு இங்கேயே ஒரிஜினேட் பண்ணுற ப்ராடக்ட்னு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு இங்கேயே தயாரிக்கிற ப்ராடக்ட்ஸ் மேம்?
ஆமாம், நான் யூஸ் பண்ண அந்த கிளென்சிங் பவுடர் அண்ட் மாய்ஸ்சரைசர் இது எல்லாமே வந்து நம்மளோட ஓன் ப்ராடக்ட்ஸ் தான்.
ஓ, ஓகே
பியூர் ஓன் ப்ராடக்ட். ஸோ என்னோட ஓன் ஃபார்முலாஸில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான்.
ஓகே
ஸோ அது இல்லாமல் நம்ம வந்து ஸ்கின்னுக்கு வந்து hydrafacial பண்ணுற மாதிரி நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சோப்ஸு, மற்ற மாய்ஸ்சரைசிங் க்ரீமு, ஷாம்பூஸ் எல்லாமே அவைலபிளாகவும் இருக்குது. ஸோ அது இல்லாமல் ஸ்கின்னுக்கு நம்ம ஸ்ட்ரெஸ் ரிலீவ் பண்ணுறதுக்கு நல்லா தூக்கம் வந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, ஸோ இதோட சேர்த்து நம்ம ஷிரோதரா அந்த மாதிரியான நிறையா ஆயுர்வேதிக் சித்தா அண்ட் டெக்னிக்ஸும் இருக்குது.
ஓகே. ம்.
எக்ஸ்டர்னல் தெரப்பி டெக்னிக்ஸும் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்கும்.
என்னென்ன ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறீங்க மேம் இங்கே?
ஸோ லாட் ஷிரோதரா பண்ணிகிட்ருக்கோம். ஃபேஸ்க்கு இன்னும் நவரக்கிளி அந்த ஃபேஷியல் பண்ணிகிட்ருக்கோம்.
நெக்ஸ்ட்டு பெயின் மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடாக வந்து கட்டிவஸ்தி, அபியங்கம், அது ஒற்றடம், தொக்கணம் அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு list of line of treatments வந்து இருக்குது. ஸோ இது எல்லாமே மோஸ்ட்லி பெயின் மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
இதெல்லாம் எது எதுக்கு பண்ணுறது மேம் பேசிக்லி? Ortho related.
pain மேனேஜ்மெண்ட்டில் Ortho ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா கண்டிஷன்ஸ்க்குமே நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
Okay.
அவங்களுக்கு அந்தந்த கண்டிஷன்ஸ்க்கு பொறுத்த மாதிரி இதை வந்து நான் ஒரு பேக்கேஜ் மாதிரி வந்து செக்ரிகேட் பண்ணி போட்டு கொடுத்துருவோம்.
Okay.
So வந்து தொக்கணமும் ஒற்றடமும் இருக்குது. கட்டி வஸ்தினா நம்ம எண்ணெய் கட்டுன்னு சொல்லுவோம், அந்த டெக்னிக்ஸு. அண்ட் சிரோதரா பண்ணுறது, பீச்சு கொடுக்குறது, அதாவது வஸ்தி கொடுக்குறது, இது எல்லா டெக்னிக்ஸுமே வந்து பேஷண்ட் இண்டிவிஜுவல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ஷெடியூல் பண்ணி லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
Customise பண்ணி. ஸோ நீங்கள் பார்க்கும்பொழுதே தெரியுது எவ்வளோ ரெஃப்ரெஷ்டாக ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த உங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணும்பொழுதே வந்துட்டு எனக்கு பயங்கரமாக தூக்கம் வந்துச்சு, ரொம்பவே ரிலாக்ஸிங்காகவும் இருந்துச்சு. அண்ட் ஸ்கின்ல வந்துட்டு ஏதோ டைட்டாக இருந்த ஒரு விஷயம் வந்துட்டு ஏதோ போகி ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ மேம், இதோட போஸ்ட் கேர்லாம் எப்படி மேம்? இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா இதுக்கப்புறமா என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும்?
ஆக்சுவலாக hydrafacial நம்ம இப்போ முடிச்சதுலேருந்து இன்னும் ஒரு 3 டேஸ்க்கு நீங்கள் கொடுக்குற போஸ்ட் கேர் தான் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த 3 டேஸ்க்கு வந்து ஹெவியாக சன் எக்ஸ்போஷர் அண்ட் வந்து ரேடியேஷன் எக்ஸ்போஷர் இது ரெண்டுமே இருக்கக்கூடாது. அது இருந்துச்சுன்னா இப்போ நம்ம பண்ணியிருக்கிற டெக்னிக்ஸ் என்னென்னா உங்களோட டீப் போஸை வந்து நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஓப்பன் பண்ணி தான் ஹைட்ரேஷன் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் திரும்ப எக்ஸ்போஷரோ அந்த ரேடியேஷன் எக்ஸ்போஷர் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா ஸ்கின் ஈஸிலி கெட் டேமேஜ்டு. வெளில நம்ம ரொம்ப ட்ராவல் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த டஸ்ட்டு வந்து உள்ளே போய் அப்படியே செட்டில் டவுன் ஆக ஆரம்பிச்சிடும். இதை வந்து இப்போ இருக்கிற அந்த க்ளோனஸ் வந்து அப்படியே ரிவர்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த க்ளோனஸ் உங்களுக்கு வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் டைம் ஆக ஆக தான் நல்லா தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நாளைக்கெலாம் நல்லாவே வந்து உங்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இந்த 2 டேஸ்க்கு வந்து சன் எக்ஸ்போஷர் இருக்கக்கூடாது, ரேடியேஷன் எக்ஸ்போஷர் வந்து இருக்கக்கூடாது.
ஓகே.
ஸோ இதை
அண்ட் ஆல்சோ இப்போ ஜென்ரலாக வந்துட்டு ஃபேஷியல்ஸ் பண்ண உடனேவே வந்துட்டு சோப் யூஸ் பண்ணக்கூடாது, இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது இவ்வளோ ஹார்ஸ்க்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது எப்படி மேம்?
ஸோ எதுக்குமே வந்து நீங்கள் வந்து எதுவுமே வந்து கெமிக்கல்ஸ் எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். நம்ம ஏன்னா ரொம்ப லெஸ் கெமிக்கல்ஸ் அந்த ப்ரொசீஜர் தான் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ இன்னைக்கு நைட் வரைக்குமே எதுவுமே யூஸ் பண்ணிக்கணும். ஜஸ்ட் ஒரு மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிக்கோங்க, அது ஓகே.
வெறுமனே ஃபேஸ் வாஷ் பண்ணணுன்றதுனா வெறும் plain water.
Normal plain வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு மாய்ஸ்சரைசர் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க.
Okay.
So இந்த 2 டேஸ்க்குமே வந்து ரொம்ப ஹெவி மேக்கப்ஸ் அப்படிலாம் வந்து ரொம்ப அந்த மேக்கப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணிக்க வேண்டாம். மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிக்கோங்க, sunscreen use பண்ணிக்கோங்க, போதும்.
Sunscreen done. So அவ்வளோதான். நான் வந்துட்டு இன்றைக்கி வந்ததோடைய பர்பஸ் வந்துட்டு நிறைவடைஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த க்ளோயி க்ளோயி ஃபேஷியல் வந்துட்டு இங்கே நான் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கணும்னா கண்டிப்பாக பியூர் சிட்க்கு வாங்க. ஸோ இங்கே ரொம்பவே வந்துட்டு லெஸ் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி அண்ட் நிறைய ஆயுர்வேதிக் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி நேச்சுரலாகவே உங்களுடைய ஸ்கின்னோடைய க்ளோ வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குற நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஸ்கின் ரிலேட்டடாக ஏதாவது இஷ்யூஸ் இருந்தாலும் டாக்டர் கிட்ட வந்து டேரெக்டாக வந்துட்டு அவங்களோட கொஷின்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until this is Angelin signing off.